தமிழக பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நேற்று பொறுப்பேற்ற நிலையில் முன்னாள் தலைவர் அண்ணாமலை திடீர் டெல்லி பயணம். அனைத்து நன்மைகளும் நிறைவதன் தொடக்கமாக சித்திரை திருநாள் அமையட்டும் என தமிழ்நாட்டு மக்களுக்கு anbumani ramadoss வாழ்த்து. மாமல்லபுரம் அருகே திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திருவண்ணாமலை அருகே அரசு பேருந்து மீது நேருக்கு நேர் மோதிய மகிழுந்தில் இருந்த 4 பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழப்பு. பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்கு எதிர்ப்பு. காரைக்கால் தெற்கு தொகுதி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அசனா அதிமுகவிலிருந்து விலகல். விடுமுறை நாளான இன்று கன்னியாகுமரியில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சூரிய உதயத்தை கைபேசியில் படம் எடுத்து மகிழ்ச்சி. தமிழகத்தில் நாளை முதல் மீன்பிடி தடைக்காலம் தொடக்கம். தமிழகத்தில் 2 மாதங்களுக்கு கரையில் நிறுத்தப்படும் விசைப்படகுகள். மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத்தில் வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிரான போராட்டத்தில் வன்முறை. 3 பேர் உயிரிழந்ததால் பதற்றம். ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் கீவ் நகரில் இந்திய நிறுவனத்திற்கு சொந்தமான மருந்து கிடங்கு சேதமடைந்ததாக உக்ரைன் தகவல். உலகம் முழுவதும் குருத்தோலை ஞாயிறு வழிபாடு. தேவாலயங்களில் நடைபெற்ற ஊர்வலங்களில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு.